நீங்கள் கேட்கவிருப்பது Oru Gram Dhrogam. எழுதியவர் Rajeshkumar. ஒலி வடிவில் வழங்குபவர் Manimaran. அத்தியாயம் ஒன்று. ஏதோ ரகசியம் பேசுகிற மாதிரி அந்த ஞாயிற்றுக்கிழமையின் விடியற்காலை பொழுது ஸ்லோ மோஷனில் விடிந்து கொண்டிருக்க, ஓசோன் நிரம்பிய வங்கக் கடற்காற்று சென்னை நகரை அலம்பி சுத்தம் செய்து கொண்டிருந்தது. கடல் பரப்புக்கு மேல் பீட்ரூட் நிற சூரியனின் பத்து சதவீத மொட்டை தலை தெரிய, அதன் வெளிச்ச உபயத்தில் கிழக்கு திசை பூராவும் பரவியிருந்த மேகங்கள் தத்தம் தலைகளில் தங்க கிரீடங்களை தரித்துக் கொண்டன. ஆஹா என்றான் விவேக். ரூபலா பட்டுப்புடவை சரசரக்க மல்லிகைப்பூ மணக்க மணக்க உள்ளே இருந்து வந்தாள். என்ன இயற்கை காட்சியா? ஆமா ரூபி, வந்து பாரு. பத்து செகண்டுக்கு ஒரு தடவை சீன் மாறிட்டே இருக்கு. ரூபலா இடுப்பில் தன் இரு கைகளையும் வைத்துக் கொண்டு முறைத்தாள். என்னங்க, இயற்கை காட்சிகளை ரசிக்கிற நேரமா இது? செங்கல்பட்டுல கல்யாணம், முகூர்த்தம் ஆறரை மணிக்கு, மணி இப்போ அஞ்சே முக்கால். நாம செங்கல்பட்டு போய் சேர்றதுக்குள்ளே உங்க ஃப்ரெண்டோட தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சிடும். இதோ கிளம்பிட்டேன். நீ புடவை கட்டிக்கிறதுக்காக உள்ள போன, எப்படியும் ரூம்ல இருந்து வெளியே வர ஒரு மணி நேரம் ஆயிடும்னு நினைச்சேன். பரவாயில்ல, இன்னைக்கு ஐம்பது நிமிஷத்துக்குள்ளே வந்துட்டேன். நான் என்னங்க பண்ணட்டும், எந்த புடவைய கட்டிக்கிறதுன்னு யோசிச்சு முடிவெடுக்கவே அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் செலக்ட் பண்ணின புடவைக்கு மேட்சா பிளவுஸ் தேடி எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. சரி கிளம்பலாமா? நான் ரெடி. விவேக் மாருதி ஜென்னின் சாவியை மேஜை மேலிருந்து எடுத்துக்கொண்டு போர்டிகோவை நோக்கி நகர முயல, அதுவரைக்கும் மௌன விரதம் அனுஷ்டித்துக் கொண்டிருந்த டெலிபோன் கனைக்க ஆரம்பித்தது. விவேக் டெலிபோனை நோக்கி திரும்பி நடக்க ரூபலா மறித்தாள். வேண்டாங்க, போனை அட்டன் பண்ணாதீங்க. ஏன்? இவ்வளோ காலையில உங்களுக்கு போன் வந்தா அது கேஸா தான் இருக்கும். அது கேஸா இருந்துட்டா நாம் கல்யாணத்துக்கு போறது கேன்சல் ஆயிடும். போனை அட்டன் பண்றது ரிஸ்க். நாம பாட்டுக்கு கிளம்பி போயிட்டே இருப்போம். நோ ரூபி, ஒரு கிரைம் பிரான்ச் ஆபீசரோட ஒய்ஃப் இப்படி பேசக்கூடாது. எனக்கு காரணம் இல்லாம டிபார்ட்மெண்ட்ல இருந்து போன் வராது. நீயே போய் போன் எடுத்து யாருன்னு கேளு. என்னோட டிபார்ட்மெண்ட் பீப்புளா இருந்தா ரிசீவரை எங்கிட்ட கொடு. ரூபலா போய் ரிசீவரை எடுத்தாள். ஹலோ, யாரு? ரூபலா சிஸ்டரா? ஆமா சிஸ்டர், செங்கல்பட்டுல இருந்து நான் ஜெகநாதன் பேசுறேன். ஓ, நீங்களா? Good morning. Good morning. என்ன சிஸ்டர், விவேக்கும் நீங்களும் இன்னும் மெட்ராஸ்ல இருந்து அசையவே இல்லை போல இருக்கு. இதோ கிளம்பிட்டோம். நல்லா கிளம்புனீங்க போங்க. இந்நேரம் நீங்க ரெண்டு பேரும் செங்கல்பட்டுல இருந்திருக்கணும். சாரி, அவரு ஒரு கேஸ் விஷயமா போயிட்டு ரொம்ப லேட் நைட்ல வந்தாரு. சரி சிஸ்டர், சீக்கிரமா புறப்பட்டு வாங்க, மேற்கொண்டும் லேட் பண்ணிடாதீங்க. இதோ கிளம்பியாச்சு. ரூபலா ரிசீவரை வைத்துவிட்டு விவேக்கை ஏறிட்டாள்.
செங்கல்பட்டுல இருந்து உங்க ஃப்ரெண்டு ஜெகநாதன். அதுக்குள்ள பயந்துட்ட. சிரித்த விவேக் கார் சாவியோடு போர்ட்டிகோவுக்கு வந்தான். ரூபலா வீட்டை பூட்டிக் கொண்டு வர இருவரும் புறப்பட்டார்கள். வைகறை இருட்டு இன்னமும் பாக்கியிருக்க கார்ப்பரேஷனின் சோடியம் வேப்பர் விளக்குகள் கண்களை மூடாமல் கடமையை செய்து கொண்டிருந்தன. பிளாட்பாரத்தில் கேன்வாஸ் பூட்ஸ்களோடு தொப்பைகள் நடந்தன. மில்க் பூத்துகளில் ரிட்டையர்டு பேர்வழிகள் கையில் பால் கூப்பனோடு தெரிந்தார்கள். சென்னை விழித்துக் கொண்ட கால்களோடு உற்சாகமாயிருக்க கார் காற்றுக்கு நேர்வகிடு எடுத்தபடி பறந்து கொண்டிருந்தது. ரூபி, கிஃப்ட் பாக்கெட்டை மறக்காம எடுத்து வச்சிட்டியா? மறப்பேனா? நீங்க குளிச்சிட்டு இருக்கும்போதே அது காருக்கு வந்தாச்சு. கார் கிண்டியையும் குரோம்பேட்டையையும் தாண்டியது. என்னங்க, அங்கிள் கோகுல்நாத் கல்யாணத்துக்கு வருவார்ல? சரியா போச்சு. அவரு நேத்துல இருந்து கல்யாண வீட்டுல தான் இருக்காரு. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கும் பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கும் அவரு சமதோஸ்து. கல்யாண வீட்டை விட்டே இன்னைக்கு சாயந்தரம் தான் வெளியே வருவாரு. ரூபலா ஏதோ பேச முயன்ற வினாடி ஹைவேஸ் ரோட்டில் வேகமாய் பீறிட்டுக் கொண்டிருந்த காரின் வேகம் சட்டென்று குறைந்து ஊர்ந்தது. என்னங்க, என்னாச்சு? எதிர்ல பாரு. ரூபலா பார்த்தாள். மங்கலான அந்த காலை நேர வெளிச்சத்தில் ரோட்டின் இடது பக்கமாய் ஒரு போலீஸ் ஜீப்பும் தலையில் சுழலும் சிவப்பு விளக்கோடு ஒரு ஆம்புலன்ஸ் வேனும் தெரிந்தன. கூடவே காக்கி யூனிஃபார்ம்களின் நடமாட்டம். ரூபலா விவேக்கின் தோளை தொட்டாள். என்னங்க? ம், அங்க ஏதோ பிரச்சனை போல இருக்கு. பிரச்சனை இல்லைன்னா போலீஸ் வராதே. காரை நிறுத்தாதீங்க, போயிட்டே இருக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இறங்கி என்னன்னு பார்த்துட்டு போயிடலாம். வேண்டாங்க.
Sample complete. Ready to continue?